வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Hit man இந்த பேருக்கான அர்த்தம் இருக்குல்ல, அதை நேற்றைய போட்டியில் ரோஹித் சர்மா வேற லெவலில் காமிச்சிருக்காருங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். One of the greatest T20 மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நேற்றுக்கு நடந்து முடிஞ்சது தான் இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் மேட்ச். இந்த T20 சீரீஸை நம்ம ஏற்கனவே கைப்பற்றிட்டோம் 2-0ன்னு சொல்லிட்டு. சம்பிரதாயமாக மூன்றாவது போட்டி தான் நேற்றுக்கு நடந்துச்சு, காணும் பொங்கல் அன்னைக்கு. உண்மையிலேயே அந்த காணும் பொங்கல்ன்ற டேர்ம் ஸ்போர்ட்ஸ் பிரியர்களுக்கு, குறிப்பாக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு நேற்றுக்கு தான் அங்கே அப்படியே கனெக்ட் ஆகிருந்துச்சு. அந்த மேட்சை கண்டுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா, என்ன மேட்ச்சு. இந்த போட்டி நடந்தது பெங்களூர் சின்ன சுவாமி ஸ்டேடியத்தில். அந்த மேட்சை பார்க்க வந்திருந்த ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினதுக்கு வேர்த்து, அதை விட வேர்த்துன்ற மாதிரி தான் மேட்ச் அமைஞ்சது. ஒரு மேட்ச்சில் ஒரு சூப்பர் ஓவர்னாலே வேற லெவலில் இருக்கும். சூப்பர் ஓவருக்கு ஒரு சூப்பர் ஓவர்னா எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. நேற்றுக்கு போட்டியை யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய லைவ் ஆக்ஷனை மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ ஏற்பட்ட மேட்சுங்க. நான் எந்த அளவுக்கு பேசுகிறேன் அப்படின்னு அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மேட்சை நான் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு. இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான். ஆனால் நம்மளுக்கு ஆரம்பம்ன்றது ரொம்ப ரொம்ப மோசமாக அமைஞ்சுது. ஏற்கனவே ரோஹித் சர்மா மேலே சம கலங்க ஒன்று விழுந்துச்சு. ஏன்பா இவரை போயிட்டு T20 world கப்பில் இந்தியா டீமை வழி நடத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, இவரெல்லாம் கரெக்டாக வரமாட்டாருப்பா, ஃபிட்னஸும் இல்லை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்தியன் பிளேயர்ஸ்லாம் மெத்தனமாக தான் ஆட போகிறாங்க, ஏன்னா சீரீஸை ஜெயிச்சிட்டாங்களே வேறு எப்படி ஆட போகிறாங்கன்னா பல விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரி தான் நேற்றுக்கு மேட்ச் இருந்துச்சு. ஆரம்பம் நமக்கு சர்க்கிள் தான். 4 விக்கெட்ஸ் இழந்து 22 ரன்ஸை மட்டும்தான் குவிச்சிருந்தோம். T20யில் இது எப்பேற்பட்ட அதில் பதலன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் தாங்க ஜோடி சேர்றாங்க. நம்ம ஸ்கிப்பர் ஓப்பனிங் பேட்டரை கிளம்புறாங்கனார்ல ரோஹித் சர்மா அவர்கள், அவரும் ரிங்கு சிங்கும் சேர்ந்தாங்க. என்ன அடின்றீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேருமே டீமை வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த 22 ரன்களுக்கு 4 விக்கெட்ஸ்ன்னு சொன்ன பார்த்தீங்களா, எல்லாமே கீ விக்கெட்ஸு. ஜெய்ஸ்வால் 4 ரன் தான், கோலி டக்குங்க, கோல்டன் டக்கு வேறு, தூபே 1 ரன்னு, சஞ்சு சாம்சன் 0 டக்கு. ஸோ 4 பேர் சேர்ந்து சேர்த்த ரன்ஸுமே பார்த்தீங்கன்னா வெறும் 5 மட்டும்தான். ஆனால் ரிங்குவும் ரோஹித்தா அடித்த அடி இருக்கே, டீமை 200 ரன்களை தாண்டி கொண்டு போச்சு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கடைசி ஓவரில் விளாசுனாங்க, 36 ரன்ஸுங்க, செம்ம அடி. ஸோ இந்திய அணி 4 விக்கெட்ஸை மட்டும் இழந்து 212 ரன்ஸை குவிச்சதுங்க. அதிகபட்சமாக நம்ம ஸ்கிப்பர் ரோஹித் சர்மா செஞ்சுரி. நாமெல்லாம் நம்ம கேப்டன் மேலே வச்சிருக்க நம்பிக்கை இருக்குல்ல, தலைவர் இன்னொரு வாட்டி அந்த நம்பிக்கையை காப்பாத்துறாப்புல. 69 பந்துகளில் 121 ரன்ஸு, not out வேற. இதை தொடர்ந்து ரிங்கு சிங் 39 பந்துகளில் 69 ரன்ஸு, not out. அடுத்து வேற யாரும் பெருசாக சோபிக்கலைங்க. ஜெய்ஸ்வால் தான் இந்த லிஸ்ட்டில் அடுத்து வராருன்னா 4 ரன்னு. அப்போ மற்றவங்க நிலைமையில யோசிச்சு பாருங்க. ஸோ 213 ரன்களை எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி ஆப்கன் களமிறங்குச்சு.
நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு இந்திய அணி எந்த அளவு பிடிக்குமோ அதுக்கு இணையாக ஆப்கான் அணியும் பிடிக்கும்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இந்த அணியோட பேட்டிங் எப்படி இருக்க போதுன்னு வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ரஷீத் மேட்ச்சில் இல்லைங்க, இருந்த மேட்ச் இன்னும் சூடு பிடிச்சிருக்கும். இந்த ஆப்கான் அணியை சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவலில் விளையாடினாங்க. ஜெயிக்கிற மாதிரி போகிறாங்க, திரும்ப தோக்குற மாதிரி வராங்க, திரும்ப ஜெயிக்கிற மாதிரி திரும்ப தோக்குற மாதிரி அப்படியே கடைசி பந்து வரைக்கும் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. 20 ஓவர்கள் முடிவில் ஆப்கான் அணி 6 விக்கெட்ஸ் இழந்து கரெக்டாக 212 ரன்ஸை குவிச்சது. நம்ம இந்திய அணி குவிச்சதில் அதே ரன்ஸை குவிச்சாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச்ன்றது சமன் அடைஞ்சிருச்சு. இதில் குல்புதீன் இருக்கார்ல, செம பேட்டருங்க உண்மையிலேயே. நின்று ஆப்கான் டீமை தோண்டு போக விடாமல் காத்துக்கிட்டு இருந்தது அவரோட பேட்டிங் தான். 23 பந்துகளில் 55 runs not out. So match சமனில் முடிஞ்சிருச்சா. இதுக்கப்புறம் என்ன, வெற்றியாளர் தீர்மானிக்க சூப்பர் ஓவர் நடத்தப்படும். அதான் ஒரு ஓவருங்க, 2 விக்கெட்ஸ் தான் அதிகபட்சமாகவே. It means 2 wickets விழுந்துச்சுன்னா ஆல் அவுட்டுன்னு அர்த்தம். அந்த 6 பந்துகள் இருக்கு பாருங்க, அதுக்குள்ள ஒரு அணி எவ்வளோ ரன்ஸை குவிக்குதோ அதை விட ஒரு ரன் அதிகமாக குவிக்கிற அணி ஜெயிச்சதா அறிவிக்கப்படும். அப்பேற்பட்ட சூப்பர் ஓவரில் பார்த்தீங்கன்னா முதல்ல களமிறங்கினது ஆப்கன் தான். ஏன்னா இந்த மேட்ச்சில் எந்த டீம் முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுச்சோ அவங்க சூப்பர் ஓவரில் செகண்ட் பேட் பண்ணணும். ஓகேவா? ஸோ அந்த விதியின்படி ஆப்கன் களமிறங்குச்சு. அவங்க ஒரு டார்கெட்டை செட் பண்ணாங்க. நம்ம இந்தியன் டீம் அதுக்கப்புறம் களமிறங்குறப்ப அதே ரன் அடிச்சாங்க. சூப்பர் ஓவரும் டிராவ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சூப்பர் ஓவருக்கு ஒரு சூப்பர் ஓவர், திரும்ப அதே போல ஒரு ஓவர் கொண்டு வராங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பேட் பண்ண அணி இருக்குல்ல, அது செகண்ட் பேட் பண்ணணும். அதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆப்கன் பவுலிங், இந்தியா பேட்டிங். நம்ம இந்தியா இந்த சூப்பர் ஓவரில் பார்த்தீங்கன்னா 11 ரன்ஸை குவிச்சாங்க, 2 விக்கெட்ஸ் இழந்து. ஸோ ஆப்கன் அணி 12 ரன்ஸை குவிச்சா வெற்றி. ஆக்சுவலாக ஆப்கன் இருந்த ஃபார்முக்கு இந்த 12 ரன்ஸ்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் மேட்சை பார்த்தோம். ஆனால் அங்கே rohit sharma பண்ணார் பாருங்க ஒரு வேலை. என் கையில் பேட் இருக்கும்போது மட்டும் கிடையாது, நான் களத்தில் ஒரு கேப்டனாக இருக்கேன்னா அங்கேயும் என் திறமை வேற லெவலில் பேசுன்றதை நிரூபிச்சாருங்க. ரவி பிஷ்ணா இருக்கார்ல, அவர்கிட்ட பந்தை குத்து போடுப்பா அப்படின்ட்டாரு. யோசிச்சு பாருங்க, நபி இருக்க ஒரு டீமு ஆப்கனு, அந்த டீம்ல பேட்டர்ஸ் வேற செம ஃபார்ம்ல இருக்காங்க. இப்போ ஒரு ஸ்பின்னர் பவுல் பண்ணாருன்னா பந்து கண்டிப்பா ஸ்டேடியத்துக்கு அங்கே எங்கேயோ பறக்கணும் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் அப்படியே புறந்தள்ளிட்டு rohit sharma வேற லெவலில் யோசிச்சிருக்காரு. பிஷ்னாய் கிட்ட நம்பி பாலை கொடுத்தாரு. பிஷ்னாய் பண்ணார் பாருங்க ஒரு வேலை, 2 விக்கெட்ஸை தூக்கிட்டாருங்க. ஆப்கன் அணியால ஒரே ஒரு ரன்னை மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது. ஸோ இந்திய அணி 10 ரன்ஸ் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டோம். இந்த வெற்றியின் மூலமா 3-0 அப்படின்ற கணக்குல ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கோம் நம்ம ஆப்கானை. இந்த T20 கிரிக்கெட் அரங்குக்கு rohit sharma அவர்கள் பெரிய கம்பேக் கொடுக்கணும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்ல, அப்பேற்பட்ட எதிர்பார்ப்பு தான் மனுஷன் பூர்த்தி பண்ணியிருக்கா அப்படி. ஆனால் ஆரம்பத்தில் இவர் மேலே எவ்வளோ கலங்கம். மொதல் 2 மேட்ச் நடந்துச்சு பாருங்க, ஒரு ரன்னு கூட எடுக்கலங்க rohit sharma. மொதல் மேட்ச்லையும் டக் அவுட்டு, ரெண்டாவது மேட்ச்லையும் டக் அவுட்டு. சரி, மூணாவது மேட்ச்சில் என்ன பண்ண போறாருன்னு எதிர்பார்க்கும் போது தான் தலைவன் செஞ்சுரியை பதிவு பண்ணாருங்க. அதுவும் இந்த முறை 3 வாட்டி பேட்டிங் பண்ணியிருக்காரு. IPL ஒரு வாட்டி நடந்துச்சுன்னு நினைக்கிறேன் I think. அதே போல தான் இந்த வாட்டி நடந்துருந்துச்சு. ஏன்னா முதல்ல இந்தியா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து ஒரு சதம் அடிச்சார். அதுக்கப்புறம் மொதல் சூப்பர் ஓவர் நடந்துச்சு பாருங்க, அப்போ களமிறங்கினது ரோஹித் பாய் தான் வந்தாரு, சம்மடி அடிச்சாரு. சிக்ஸர்ஸ் அப்படி பறக்க விட்டுருந்தாருங்க அனாயாசமா. அதுவும் ஃபர்ஸ்ட் சூப்பர் ஓவரில் ஒரு ட்ரிக்கியான டிசிஷன் எடுத்திருந்தாரு. அதாவது கடைசியில பார்த்தீங்கன்னா ஓடி ரன் எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல rohit sharma நின்றுட்டு இருப்பாரு. கடைசி பால் அது, ஜெய்ஸ்வால் தான் களத்தில் இருப்பார் அப்போ பேட்டிங்காக.
அப்போ rohit sharma பட்டுன்னு முடிவு பண்ணி நான் ரிட்டையர் ஆயிரு அப்படின்ட்டு அங்கேருந்து களத்துலேருந்து வெளியே போயிடுவாருங்க rohit sharma. ஏன்னா ஓடி எடுக்கணும் இல்லையா, ஸோ அதனால் அவருக்கே தெரிஞ்சிச்சு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிங்கு சிங் வந்து நின்றுவார் அவரோட இடத்துக்கு. இது ஆப்கான் அணி வீரர்கள் அம்பையர் கிட்ட முறையிடுவாங்க, என்னங்க இது போலாம் கிளம்புறாரு அவர் பாட்டுக்கு அப்படின்ட்டு. அம்பையர்ஸும் ஏன்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆடுங்க தொடர்ந்து அப்படின்ட்டாங்க. ஆனால் நம்ம போதாத நேரம் அந்த கடைசி பந்தில் ஒரு ரன் தான் கிடைக்கும். இன்னும் ஒரு ரன் கூடுதலாக அடிச்சிருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம். ஜெய்ஸ்வால் அடிப்பார், ஓடி வருவார், ரிங்குவும் ஓடுவார். அந்த ஒரு ரன் நம்ம கிராஸ் பண்ணதுனால அந்த சூப்பர் ஓவரும் ட்ரால முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது சூப்பர் ஓவர். இந்த ரெண்டாவது சூப்பர் ஓவர்லையும் ரோஹித் வருவார், வெப்பாருவாருங்க ஒரு அடி, அந்த ஒரு சிக்ஸர் தாங்க இந்த மேட்சை அப்படியே திருப்பி போடுச்சு. ஸோ இப்படி ஒரே மேட்ச்சில் 3 முறை பேட்டிங் பண்ணியிருக்காருங்க. இவரோட மனநிலை யோசிச்சு பாருங்க. ஏன்னா இப்போதான் விளையாட்டு வந்து உட்காந்தேன், திருப்பி விளாடணும் நீங்கள் வந்த, திரும்ப விளாடணும் நீங்கள் வர, ஓய்வு இல்லையா எனக்கு அப்படிதான் இருந்திருக்கும் போல இருக்கு. ஆனால் ரோஹித் அவர்களோட வின்டேஜ் ஸ்டைல் ஒன்று பார்த்துருப்போம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில், அதை அப்படியே அந்த மேட்ச்சில் பார்க்க முடிஞ்சது. அதுவும் ஸ்விட்ச் ஹிட்ல வர பயங்கரமாக ட்ரை பண்ணியிருந்தார், எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு. நம்ம ஹிட்மேனை ஒரு சிறந்த லீடர்னு சொல்கிறோம்ல, அதுக்கு காரணங்கள் இருக்குது. இந்த காரணங்கள் தான். 121 ரன்ஸை இந்த மேட்ச்சில் அடிச்சாரா இந்தியா ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுறப்ப. அதுக்கப்புறம் மொதல் சூப்பர் ஓவரில் 13 ரன்ஸு, ரெண்டாவது சூப்பர் ஓவரில் 11 ரன்ஸு. மேட்ச் ஒரு இடத்துல எப்படி ஆயிடுச்சுன்னா Rohit Sharma versus Afghanistan team அப்படி ஆயிடுச்சு. இந்த மேட்ச்லாம் முடிஞ்ச கையோடு நம்ம ரோஹித் பாய் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த புகைப்படத்தை பதிவேற்றம் பண்ணாருங்க. என்ன கமெண்ட்ன்றீங்க கீழே ஃபுல்லாக, ரோஹித் பாய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை நாங்கள் வேற லெவலில் பார்த்துருக்கோம், இதே ஃபார்மை கண்டினியூ பண்ணுங்க அது இதுன்னு வாழ்த்து மழை. குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம சின்ன தலை சுரேஷ் ரெய்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, GOAT for a reason, world skipper, GOAT, greatest of all டைம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை தான் சுரேஷ் ரெய்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு. சும்மா நம்ம பேச்சுக்கா சொல்கிற ரோஹித் பாயை கோட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு தான் ரெய்னா அவர்கள் நல்லாவே பாராட்டியிருக்கார் ரோஹித் பாயை. அடுத்து மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு நம்ம ரோஹித் அவர்கள் பேசுவாங்களே, அந்த டீம் ஸ்கிப்பர், அதுவும் இல்லாமல் ஆட்ட நாயகன் வேற, தலைவர் பேசுவார்ல. இப்போ என்ன சொன்னார், reverse sweep and switch hit, இது ரெண்டையும் கிட்டத்தட்ட 2 வருஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதை மேட்ச்சில் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்பேற்பட்ட மேட்சை தான் இந்த மேட்ச் அமைஞ்சது. ஏன்னா இந்த மேட்ச்சில் பந்து நல்லா ஸ்பின் ஆச்சுங்க. அந்த நேரத்தில் ஹிட்டையும் ட்ரை பண்ணுறப்ப நமக்கு ரிசல்ட்டை 100% கொடுக்கும். அது மாதிரி தான் ட்ரை பண்ணேன், எனக்கு ரிசல்ட் பரிபூரணமாக கிடைச்சிது. T20 கிரிக்கெட் அரங்கை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆப்ஷனையும் ஓப்பனாக வச்சு விளையாட மட்டும்தான் ஒரு பேட்டர் ஷைன் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காரு இந்த லெஜெண்ட். இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, இது மாதிரி ஒரு ஆட்டம் கடைசியாக எப்போ நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா 3 வாட்டி பேட் பண்ணியிருக்காரு, ஓகேவா. மேட்ச் சூப்பர் ஓவரையும் தாண்டி அடுத்த சூப்பர் ஓவர் வரைக்கும் போச்சு. ஸோ இது போல் மேட்ச் எப்போ நடந்துச்சுன்னு கிரிக்கெட்டில் கடைசியாக எனக்கு தெரியல. IPL ஒரு தடவை 3 முறை நான் பேட் பண்ணேன், அது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அது மாதிரி தான் இந்த போட்டி அமைஞ்சது. அழுத்தமான சுச்சுவேஷனை அனுபவித்து விளையாடணும் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா ஒரு கேப்டனே பதறிட்டாருன்னா அப்புறம் அவருக்கு பின்னாடி ஒரு வீரர்கள்லாம் பதறிடுவாங்களே. ஸோ இந்த மனுஷன் ஸ்டேபிளாக இருந்ததுனாலே தான் அணியால் கரெக்டாக ரூட்டை பிடிச்சி போக முடிஞ்சிருக்கு.
ரிங்கு சிங் மாதிரியான வீரர் கண்டிப்பாக டீமுக்கு தேவைன்னு சொல்லியிருக்காருங்க. இது வெறும் வாய் வார்த்தையில மட்டும் எடுத்துக்கூடாது. T20 world cup நடக்க போதில் அதில் இருக்க இந்தியன் டீம் பிளேயிங் 11-ஐ குறிப்பிட்டு சொல்கிறேன், ரிங்கு சிங்குக்கு ஒரு இடம் கிடைச்சிருச்சுன்னு தான் நம்புகிறேன். அதோட சமிகை தான் ரோஹித் அவர்கள் உதிர்த்திருக்க இந்த வார்த்தைகள். இவ்வளோ தூரம் சந்தோஷத்தில் இருக்க ரோஹித் அவர்கள் ஒரு சின்ன துக்கம் அப்படியே தொடராமல் இருந்துட்டு இருக்கோம். 50 ஓவர் வேர்ல்ட் கப்பை நம்ம விட்டோம் பார்த்தீங்களா, நூல் இடையில, அதை பற்றியும் பேசியிருந்தார். 50 ஓவர் வேர்ல்ட் கப்பை பார்த்து வளர்ந்தவன் தான். ஏன்னா அவருக்கு கிரிக்கெட் ஆடணுன்ற ஆசைலாம் வந்த டைமில் இருக்கல, சின்ன பையனாக இருக்கும்போது. அப்போல்லாம் இந்த வேர்ல்ட் கப் நடக்கும் பாருங்க, 50 ஓவர் வேர்ல்ட் கப்பு, அதெல்லாம் பார்த்து வளர்ந்தவன் நான். அதனால தான் அது எப்போவுமே எனக்கு ஸ்பெஷலான ஒரு கோப்பைங்க. இருந்தாலும் பரவாயில்ல, கடந்த கோப்பையை விட்டுட்டோம். ஆனால் ஜூனில் இந்த T20 world cup இருக்கு பாருங்க, அதை திரும்ப அடிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுவோன்னு ரோஹித் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சூளுர் வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த மேட்ச்ல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய நடந்துச்சு. பாலுக்கு பால் இன்ட்ரெஸ்டிங்காக பல விஷயங்கள் நடந்துச்சு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த மேட்ச்சில் மொதல் சூப்பர் ஓவர் இருக்குல்ல, சும்மா சொல்லக்கூடாது, ஆப்கன் பேட்டர்ஸ் உரிச்சிட்டாங்க இந்தியன் பவுலர் வீசினா அந்த ஒவ்வொரு பந்தையும். அதில் கடைசி பால் போடப்படும். அப்போ ஒரு ரன்னு ஓடுருவாங்க, திரும்ப ஒரு ரன்னு ஓடும்போது பால் த்ரோ பண்ணப்பட்டுரும் கீப்பர் கிட்ட இருந்து. ஆனால் பவுலர் இங்கே முகேஷ் இருக்கார்ல, அவர் விட்டுருவார் அந்த பந்தை. ஆனால் என்னன்னா அந்த பந்து இந்த பேட்டர் இருக்கார் பாருங்க, அவர் மேலே பட்டு தான் இப்படி கிராஸ் ஒரு ஆகிட்டு போகும். அந்த பால் கரெக்டாக கோலி நின்றுட்டு இருக்கார்ல, அந்த ஃபீல்டுக்கு போவாங்க. கோலி பந்தை எடுத்து த்ரோ பண்ண மாட்டார், காலில் தட்டி அப்படியே வெயிட் பண்ணுவார். என்ன என்ன அப்படின்னு கேட்பாரு. ஏன்னா பேட்டர் மேலே பால் பட்டுருச்சு, அதுக்கப்புறம் தான் இவர்கிட்ட வருது, அப்படியே அவங்க ரன்னு ஓடலாம் அப்படின்னு கேட்பாரு. இன்னொரு பக்கம் rohit sharma கையை தூக்கிட்டு என்ன இதுக்கெல்லாம் ரன்னு ஓடுறீங்க அப்படின்னு. அப்போ நபி இருக்கார்ல, அவருக்கும் ரோஹித் பாய்க்கு இடையில ஒரு வார்த்தை மோதல் ஏற்பட்டுச்சுங்க. அப்போ ரெண்டு பேரும் அது இதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டாங்க. சரி, அந்த ரன்னை சேர்த்துக்க மாட்டாங்கன்னு நினச்சா ஒன் ஷாட் மட்டும் செக் பண்ணாங்க. அதான் அந்த பேட்டை கிரீஸ்குள்ளே இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கவே ஓடின ரன்னை ஓகேன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டார்கெட்டை நோக்கி இந்த சூப்பர் ஓவரில் இந்தியன் டீம் களமிறங்கி அந்த சூப்பர் ஓவரையும் சமன்படுத்தி இருந்துச்சு. இந்த T20 கிரிக்கெட் அரங்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆஸ் அ கேப்டனாக ரோஹித் பாய் 55 போட்டிகளை களமிறங்கியிருக்காரு. இதில் 6 முறை ஆட்ட நாயகன் விருதை வென்றிருக்காருங்க. நேற்றுக்கு வானர் பார்த்தீங்கன்னா இந்த பிளேயர் ஆஃப் the match விருது, இதுதான் 6வது முறை. Most by an Indian captain in ஹிஸ்ட்ரிங்க. எந்த ஒரு இந்தியன் கேப்டனும் இவ்வளோ ஆட்ட நாயகன் விருதுகளை இந்த ஃபார்மேட் சார்ந்து ஜெயிச்சதே கிடையாது. He is the first captain. இது மட்டுமா, ரோஹித்னாலே பெரிய பெரிய அடிக்கு தானே பேர் போனவர். Highest score by Indian captain in T20 history எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ரோஹித் தான். மொதல் இடத்துல மட்டும் இல்லை, ரெண்டாவது மூணாவது ரோஹித் தான். 121 ரன்ஸ் not out நேற்றுக்கு மேட்ச்சில், ஓகேவா, இதுதான் டாப்பு. இதை தொடர்ந்து 118 ரன்ஸு, 111 ரன்ஸு not out. மொதல் 3 இடங்கள்ல அட்லீஸ்ட் ஒரு பிளேயராச்சும் வெளியிலேருந்து வந்திருக்கலாம். ஆனால் யாரையுமே விடலைங்க. அந்த 3 ஸ்பாட்டையும் இவர் தான் வச்சிருக்காரு. நேற்றுக்கு மேட்ச் முடிஞ்ச கையோட எல்லாருக்கும் அந்த குழப்பம் என்ன தெரியுமா, பிஷ்ணோய் எதுக்காக ஒரு கடைசியில் போட விட்டாரு, இது நம்ம சிலபல்லே இல்லாத ஒரு விஷயமாச்சு, எப்படி யோசிச்சாரு ரோஹித் பாய், இந்த ஒரு குழப்பம் தான். அதுக்கு ராகுல் டிராவிட் இருக்கார்ல பயிற்சியாளர், அவர் பதில் கொடுத்தாருங்க. என்ன சொன்னாரு, அணியோட ஸ்கோர் 22 இருக்கும்போது 4 விக்கெட்ஸை நாம இழந்துட்டோம். இந்த மாதிரி நேரத்தில் தான் ரோஹித் பாய் எப்பேற்பட்ட ஒரு கேப்டன் அப்படின்றதையும் ஒரு ரோல் மாடல் அப்படின்றதையும் நிரூபிக்கிற மாதிரி விளையாடினாரு. அவரோட உள்ளுணர்வு இருக்குல்ல, அதன்படி தான் எப்பவுமே ரோஹித் பாய் செயல்படுவார். அதன் காரணமாக தான் பிஷ்னாய்க்கு அந்த சூப்பர் ஓவரை கொடுத்திருந்தாரு. சின்ன டோட்டலை ஸ்பின்னர்ஸால் டிஃபெண்ட் பண்ண முடியும் அப்படின்றத rohit sharma ரொம்ப ஆழமாக நம்புறாருங்க. அதனால தான் அந்த பால் பிஷ்னாய் கிட்ட போச்சு. இதை வச்சு தான் ரோஹித் அந்த சிறந்த முடிவை எடுத்தார் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. கடைசியாக க்ளோசிங் பஞ்சு மாதிரி ராகுல் டிராவிடர்கள் சிரிச்சுட்டு ஒரு விஷயம் சொன்னார். ரோஹித் பாயோட திங்கிங்லாம் அஸ்வின் லெவல் திங்கிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிச்சாரு. புரிஞ்சோம் பிஸ்தா. நம்ம சூரியகுமார் யாதவ் இருக்கார்ல, அதான் ரோஹித் பாயோட தீவிரமான விசுவாசி, மும்பை அணியோட பில்லரு, உலகளாவிய T20 கிரிக்கெட் அரங்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்பர் 1 பேட்டர், இப்போ ஏற்பட்ட பெருமைகளுக்கு சொந்தக்காரர். அவருக்கு இப்போ சமீபத்தில் சர்ஜரி நடந்துருச்சு, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். அவர் என்னன்னா இந்த பெட்டில் படுத்தபடி தாங்க இருக்காரு ஹாஸ்பிட்டலில். அங்கே இருந்தபடியே மேட்சை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ரோஹித் பாயோட அந்த இன்னிங்ஸ் இருக்குல்ல, அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டு இருந்தவர் முகமெல்லாம் பல்லுன்ற மாதிரி தான் சிரிக்கிறார். அவரே அப்படி அடிச்சு துவைச்சிட்டு இருக்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா தன்னோட கேப்டன் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு எப்படி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சூரியகுமார் யாதவோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் தாங்க. நம்ம ரோஹித் அவர்களுக்கு தான் எந்த அளவு விசுவாசின்றதை மனுஷன் திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த ஹர்திக் பாண்டியா அவர்கள் மும்பை அணியோட கேப்டனாக அறிவிக்கப்பட்ட அந்த நேரத்தில், ரோஹித் பாய் கேப்டனாக இனிமேல் இல்லைன்னு தெரிஞ்ச அந்த நேரத்தில் முதல்ல பதிவிட்டது பார்த்தீங்கன்னா ஸ்கை தான். இதயம் நொறுங்கின மாதிரி ஒரு பதிவை போட்டிருந்தாரு. அதுலேருந்து எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு ரோஹித்தோட தீவிரமான விசுவாசியா ஸ்கை எந்த அளவுக்கு இருக்காருன்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்தபடியாக நம்ம ரோஹித் அவரோட சாதனைகள் T20 அரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, most wins by an Indian men's captain தலைவன் தான். மோஸ்ட் ஹண்ட்ரட்ஸும் இவர் தாங்க. 5 சதங்கள் சாதாரண விஷயமா T20 கிரிக்கெட் அரங்கில். Most runs by an Indian captain, most 50+ runs by an Indian captain, most sixers as a captain, highest score by Indian captain. நம்ம ரிங்கு சிங் இருக்கார்ல, நேற்றுக்கு மேட்ச்ல ரோஹித்துக்கு அடுத்தபடியாக வெளாஸ் வெளாஸ்னு வெளாஸ்னவர். அவர் என்ன சொன்னார்? ரோஹித் பையாவோடு நான் களத்தில் நின்று விளையாடுறது ஒரு வரம், தனி வரம். ஒவ்வொரு நொடியும் நிறைய கற்றுக்கலாம், மாஸ்டர் கிளாஸ் லேர்னிங்னா அதுதான் அப்படின்றாரு. ரோஹித் பாய் கிட்ட தான் அவ்வளோ கற்றுக்கலாமா? அதோடு ஃபன்னுக்கும் பஞ்சமே இருக்காதுங்க. ரோஹித் எந்த அளவுக்கு சீரியஸாக நம்ம ஒரு முகம் பார்த்துட்டு இருக்கோமோ அவர்கிட்ட ஃபன்னும் உச்சகட்டத்தில் இருக்கும், தொடர ஜெயிச்ச அந்த ஒரு வைப்ல இருக்கும் அப்படின்னு இருக்காரு நம்ம ரிங்கு. ரிங்கு சொன்னார்ல, இதுமாதிரி ரோஹித் பாய் கூட விளையாடுறப்ப இந்த ஃபன்னுக்கும் கேரண்டின்னு சொல்லிட்டு, அது உண்மைதாங்க. நேற்றுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதையும் சொல்கிறேன். என்னன்னா, நம்ம ரோஹித் அவர்கள் விளையாடிட்டு இருப்பாரு. அப்போ பந்து மேலே பட்டு பவுண்டரி லைனுக்கு போயிடும். அப்போ ரோஹித் அவர்கள் குடு குடுன்னு ஓடி வந்துட்டு அம்பையர் கிட்ட கேட்பாரு, ஜாலியாகவே கேட்பாரு, லெக் பைஸ் எது கொடுத்தீங்க? ஏன்னா அம்பையர் லெக் பை கொடுத்துருவாரு, ஓகேவா? லெக் பைஸ் எது கொடுத்தீங்க? ஏற்கனவே என் பேரில் 2 டக்கு இருக்குது, it means 0 இருக்குது. ஏன்னா முதல் 2 மேட்ச்சில் அவர் டக் அவுட்டில், இதுக்கு மத்தியில் நீங்கள் வேற பேட்டில் பல்லன்ட்டீங்கன்னா இதுவும் என் கணக்கில் வந்து சேரும் அப்படின்னு விளையாட்டாக கேட்க அம்பையர் அதை பெருசாக எடுக்கல. ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு அப்படின்றத நம்ம MS Dhoni யாராலேருந்தே பார்த்துக்கிட்டு இருக்கோம். கங்குலி அவர்கள் தலைவன் அது வேற ரகம், கம்பேரே கிடையாது, ஓகேவா? கங்குலிலாம் அது வேற ரகம். இன்னொரு பக்கம் MS Dhoni எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, வெற்றி கோப்பை தன் கையில் கிடைச்ச அடுத்த நொடியே டீமில் இருக்க எமர்ஜிங் பிளேயர்ஸ் இருக்காங்களே அவங்க கையில் கொடுத்துருவாரு. ஏன்னா நான் இருக்கிற வரைக்கும் விளையாடுறப்பா, அதுக்கப்புறம் இந்த டீமை வழிநடத்த போகிறது நீங்கள் தானே அந்த ஒரு கண்ணோட்டத்தில்.
இதே தாங்க தோனி அவர்கள் வளர்த்தெடுத்த ரோஹித் அவர்களும் அந்த வழியிலே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நேற்றுக்கு இந்த T20 series ஜெயிச்சது சார்ந்து இந்த வெற்றி கோப்பை இருக்குல்ல, அதை கொடுத்துட்டாங்க நம்ம டீமுக்கிட்ட. அதை வாங்கின ரோஹித் பாய் அப்படியே எடுத்துகிட்டு போனது நம்ம ரிங்கி கிட்டியும் ஜெய்ஸ்வால் கிட்டேயும் தான். நீங்கள் இதை எப்படி பார்க்கணுங்களோ இல்லையோ, உண்மை என்னன்னா இந்த ரெண்டு பிளேயர்ஸும் இந்தியன் டீமோட எதிர்காலம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இவங்க கிட்ட கோப்பையை கொடுத்துட்டு கூட்டத்தில் ஒருத்தரா நம்ம தோனி பண்ணுவார் பாருங்க, அதே தான் ரோஹித்தும் பண்ணியிருந்தார். இந்தியன் டீம் விளையாடின ஒரு கிரிக்கெட் மேட்சை பற்றி இவ்வளோ தூரம் பேசும்போது ரோஹித் பாயை பற்றி அவ்வளோ தூரம் பேசிட்டேன். விராட் கோலி பேர் மிஸ் ஆயிருக்கோ அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், ஏன்னா மேட்ச்சில் பெருசாக அவரால் பேட்டிங்கில் சோபிக்க முடியல, ஆனால் ஃபீல்டிங்கில் சோபிச்சாரு பாருங்க நம்ம கோலி. ஒன்று இல்லைன்னா ஒன்று வச்சிடறாரு பார்த்தீங்களா. பேட்டிங்கில் சரியாக பண்ணால் ஃபீல்டிங்கில் சரியாக பண்ண வாய்ப்பு இல்லை, எப்பவுமே கரெக்டாக தான் பண்ணுவார். அதில் பண்ணி பேட்டிங்கில் அடிச்சு காமிச்சிருவார். அதே மாதிரி தான் நேற்றுக்கு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட ஃபீல்டிங், அதிலும் குறிப்பிட்டு இந்த ஒரு சேவுங்க. ஆக்சுவலாக கேட்ச் பிடிச்சி விக்கெட்லாம் எடுக்கல, சேவ் பண்ணார். முக்கியமான கட்டம், நம்ம செட் பண்ண டார்கெட் அந்த ஆஃப் அணி 200க்கு மேலே அப்படி சேஸ் பண்ணிட்டு இருக்கான அந்த நேரம், அப்போ ஒரு பந்து சிக்ஸுக்கு போக வேண்டியதை விராட் கோலி ஏரில் இருப்பாருங்க. லிட்ரலாக டச்சே இருக்காது, கீழே கான்டாக்டு, கால் ரெண்டும் மேலே, கை எங்கேயோ இருக்கும், பால் அப்படி பிடிச்சி உள்ளே போடுவார், அந்த சிக்ஸரை சேவ் பண்ணியிருப்பாருங்க. இந்த ஒரு காட்சி அந்த மேட்ச்சில் லைவாக பார்க்குறப்ப என் மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக போனது கரெக்ட், உங்களுக்கும் போயிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஏபிடி வில்லியர்ஸ் அவர் ஒரு மாயஜலம் காமிச்சிருப்பார் பாருங்க, அதே மாதிரி தான் அதோட ஜூனியர் வெர்ஷனாக இதை பார்க்க முடிஞ்சது. இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில கேட்ச் பிடிச்சதெல்லாம் வேற லெவலில் இருந்தது. ரன்னிங் கேட்ச் ஒன்று இருக்குது, அங்கே ஓடி வந்துட்டு ஐயோயோ அதெல்லாம் கோலியால் மட்டும் தான் பிடிக்குன்ற மாதிரி தான் பிடிச்சிருப்பாரு. ஃபீல்டிங் வேற லெவலில் இருந்துச்சு, த்ரோ ஒன்று ஒன்று வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இதன் விளைவா the best fielder of the day அப்படின்ற விருது கோலிக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு பிளேயர் அதிகமான போட்டிகளை விளையாடுறது அவருக்கான வாய்ப்பு, நிறைய பாசிட்டிவான ரெக்கார்ட்ஸாக ஒரு முறியடிக்க முடியும், செட் பண்ண முடியுன்ற ஒரு கண்ணோட்டம் நமக்கு இருக்கும். ஆனால் அதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்குது, மோசமான சாதனைகளுக்கும் அவங்க சொந்தக்காரர்களாக மாறுற வாய்ப்பு. அந்த வகையில் தான் நேற்றுக்கு மேட்ச்சில் நம்ம விராட் கோலி கோல்டன் டக்கானார் பார்த்தீங்கன்னா ஃபார் the first time இந்த ஃபார்மெட்டில் இதை சார்ந்து ஒரு மோசமான சாதனைகளுக்கான பட்டியலில் இவர் நம்பர் 1க்கு போயிருக்காருங்க. அதாவது எல்லா விதமான கிரிக்கெட் ஃபார்மேட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்துலையும் சேர்த்து அதிக முறை டக் அவுட் ஆன இந்திய வீரர்கள் பட்டியல் எடுத்துக்கிட்டா அதில் மொதல் இடத்துல இதுக்கு முன்னாடி இருக்க இருந்தவர் சச்சின் டெண்டுல்கர், 34 முறை டக் அவுட். ஓகேவா, இப்போ அவரோட அந்த மோசமான சாதனையை தகர்த்துட்டு கோலி அந்த இடத்துக்கு போயிருக்காருங்க, 35 முறை டக் அவுட். கோலி சார்ந்து பாசிட்டிவான ஃபீல்டிங் விஷயமா பார்த்துட்டோம், நெகட்டிவான இந்த விஷயமா பார்த்துட்டோம். சண்டானா சட்டை கிழியத்தானே செய்யும் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இந்த நேரத்தில் இந்தியர்கள் பெருமிதப்படுற மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். 3 இந்திய கிரிக்கெட் வீரர்கள் தான் இது வரைக்கும் சதங்கள் சார்ந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 கிரிக்கெட் ஃபார்மேட்ஸ்லையும் டாப்ல இருக்காங்க, நம்பர் 1 பொசிஷனில். அதில் முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் டெஸ்ட் போட்டிகளில் ஒட்டுமொத்தமாக 51 சதம். அவர் சாதனை இப்போ வரைக்கும் யாராலையும் முறியடிக்க முடியல. அடுத்து வாங்க, ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சச்சினோட சிஷியன் வேற யாரு, விராட் கோலி 50 சதங்கள். அதுக்கு அப்படியே தாண்டி T20 ஃபார்மேட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா rohit sharma தான் டாமினண்டாக இருக்காரு, 5 சதங்கள். அதுவும் நேற்றுக்கு மேட்ச்ல இந்தியா ஜெயிச்சது மூலமா தோனியோட சாதனை இருக்கு பாருங்க, இந்த T20 கிரிக்கெட் அரங்கில் டீமை வெற்றிகரமாக வழிநடத்தின சாதனை, அதை கடந்தும் ரோஹித் போக பெரிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குங்க. ஆந்தாலும் மனுஷன் பர்ஃபார்மன்ஸ் இருந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு துயர் மிகுந்த செய்தியும் சொல்லிடுறேன். நம்ம கடலூர் இருக்குல்ல, கடலூரில் கோபின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேனுங்க. எந்த அளவுக்கு ஃபேன்னா சிஎஸ்கேவோட ஜெர்சி இருக்குல்ல, அந்த கலர்லேயே தன்னோட ஒட்டுமொத்த வீட்டையும் மாற்றி வச்சிருக்கவர். தோனியோட வெறித்தனமான ஃபேனுங்க. வீடு முழுக்க எங்கே பார்த்தாலும் தோனியோட ஓவியங்கள் தான் உங்கள் கண்களுக்கு தென்படுமே. வீட்டுக்கு வெளியே உள்ள ஃபுல்லாக தோனி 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 மயம் தான். இந்த சிஎஸ்கேவோட டென்ட் இருக்குது பார்த்தீங்களா நம்ம ஸ்டேடியத்தில் சேப்பாக்கில், அது மாதிரி டென்ட் ஒரு கிராமத்தில் வீடாக இருந்தால் அப்படி இருக்கும். அப்படிதாங்க அந்த வீடை மாற்றி வச்சிருந்தாரு. அது வெளிநாட்டில் வேலை பார்க்குறதா இருந்தாலும் அவர் இந்த சிஎஸ்கே மேட்ச்சில் நடக்கிறப்ப இங்கே வந்து டிக்கெட்டை வாங்கி இங்கே வந்து மேட்சை பார்த்துட்டு திரும்ப போகிறவர். அந்தளவுக்கு கிரேஸு. அவர் இப்போ உயிரிழந்திருக்காரு. அந்த செய்தி தான் தோனி ரசிகர்கள் மத்தியிலே இடியா இறங்கியிருக்கு. ஏன்னா தோனி சார்ந்த எந்த அளவுக்கு அபிமானம் நமக்கு இருக்கோ அது மாதிரி இந்த தோனி அவர்களை ஃபாலோ பண்ணுற சிலர் அதுலேயே கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்கிறவங்க மேலே தனி ஈர்ப்பு போக தான் செய்யும். அப்பேற்பட்ட ஒருத்தரை நம்ம இழந்திருக்கோம். ஏதோ விளையாட்டப்ப சண்டை ஏற்பட்டிருக்குங்க இவருக்கும் இன்னொரு தரப்புக்கும் இடையில. அதை இப்போ மர்மமான மரணம்னு சொல்லிட்டு டேர்ம் பண்ணியிருக்காங்க. அவரே உயிரை மாய்த்துக்கிட்டாரு, அவரோட மனைவியோட சேலையில் அவர் உயிரை மாய்த்துக்கிட்டாரு, இந்த ஹேங்கிங் ஓகேவா அந்த விஷயத்தில் மாற்றிக்கிட்டாருன்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சண்டை நடந்த அடுத்த சில நாட்கள் இதே போல் நடக்குதுன்னா ஏதோ பின்னாடி காரணம் இருக்குன்ற மாதிரி இன்னொரு பக்கம். அந்த கேஸ் இப்போ கொஞ்சம் பெருசாக போக ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்றைய மேட்ச்சில் இந்திய அணி ஜெயிச்சதில் இதை சார்ந்து நாம் பாராட்ட வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமே கிடையாது, ஆப்கன் டீமை. ஏம்பா நீ இப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் தீவிரமான இந்திய ரசிகர்கள் தான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம டீமுக்கு இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருந்தாலும் சரி தோத்திருந்தாலும் சரி 10ல் 1 தான் கடந்து போயிருக்கோம். ஆனால் ஆப்கன் அணிக்கு ஜெயிச்சிருந்தாங்கன்னா மிகப்பெரிய மெமரபிள் மேட்சுங்க. கடைசி பந்து வரைக்கும் திணற அடித்தாங்க இந்தியன் டீமை. சாதாரண விஷயமா இது? வேர்ல்டு கப்லேயே பார்த்தோமே, பாகிஸ்தான் கண்களில் விரல விட்டு ஆட்டினாலும் ஆப்கன் அணி. அதேமாதிரி நிலைமை இந்தியாவுக்கு வந்துடும் தான் நினச்சோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த பிளேயர்ஸ் அப்படின்றது நேற்று மேட்ச்சில் தெளிவாக தெரிஞ்சது. இந்தியன் பவுலர்ஸ் என்ன மாதிரியான பந்துகளை போடுங்க, நாங்கள் அடிக்கிறது சிக்ஸர் தான் அடித்தாங்க. பவுலிங்லேயும் சொதப்பலங்க அந்த அளவெல்லாம் சரியாக தான் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் டீமுக்கு இணையாக தான் இவங்க விளையாடி இருந்தாங்களே. வேர்ல்டு டிசர்வ்டு விக்டரி டீம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்கான் தான். இதை நான் மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ரோஹித் பாயே ஒத்துக்கிற ஒரு விஷயம். ஸோ நாம் ஒரு நல்ல மேட்சை பார்த்து என்ஜாய் பண்ணுறது காரணகர்த்தாவாக அமைஞ்சது இந்தியன் டீம் மட்டும் இல்லை, இந்த ஆப்கன் டீமும் தான். ஸோ இதை ஒரு வெற்றிகரமான தோல்வின்னு தான் நாம் எடுத்துக்கணும். விடுங்க, இந்த மேட்ச் தானே போச்சு, அடுத்தடுத்த மேட்ச்சில் பார்த்துக்கலாம். ஸோ ஆப்கன் டீமை நாம் இங்கே பாராட்டியே தீரணும். இதுதான் ஒரு சிறந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாக நாம் எடுத்துக்க முடியும். வெற்றி பெற்ற இந்தியன் டீமுக்கு தனி வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.